உலக போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தையொட்டி வாலாஜாபாத் அரசு பள்ளி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உலக போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தையொட்டி காஞ்சிபுரம் மதுவிலக்கு மற்றும் சட்ட ஒழுங்கு காவல்துறை சார்பில் மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுவிலக்கு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கோவிந்தராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் ஆகியோர் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் போதைப் பழக்கம் மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு ஜெய்சங்கர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜி செல்வி, வாலாஜாபாத் காவல் ஆய்வாளர் பிரபாகரன், மாவட்ட கல்வி அலுவலரின் இடைநிலை உதவியாளர் காந்திராஜன் மற்றும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியும் விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியவாறும் மாணவர்களின் விழிப்புணர்வு ஊர்வலமானது விமர்சையாக நடைபெற்றது.
அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.